வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய புது புது அப்டேஷன் நிறைய வரப்போகுது. நிறைய ஜோதிடம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த தகவல்களையும் இதுவரை நீங்கள் கேட்டிடாத கண்டிடாத தகவல்களையும் நம்ம கொடுக்க தயாராகி கொண்டே இருக்கிறோம். விரைவில் உங்களை வந்து சந்திக்க போகிறோம். அதற்கான அறிவிப்பும் வெளியிடப் போகிறோம். நம்ம இன்னைக்கு சனிக்கிழமை ஒரு அற்புதமான தினம். இன்றைக்கான ராசி பலனை நாம் பார்த்துடலாம். 13/7/2024 சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த தினம். இன்றைய தினத்தில் பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் உங்களுடைய அனைத்து காரியங்களும் வெற்றியடையும் என்று நம்மளது பலனை இப்பொழுது பார்ப்போம். இன்றைக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரையும், கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரையும், இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரையும். இந்த நேரத்தில் சுப நிகழ்ச்சிகள் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கான ராசி பலனை மேசராசி நண்பர்கள் இன்னைக்கு உண்மையாகவே ஒரு அற்புதமான தினம். நீங்கள் எது செஞ்சாலும் உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கக்கூடிய அற்புதமான தினம். வம்பு வழக்கு, ஏதாவது பஞ்சாயத்து ஏதாவது இருந்தால், சொத்து சார்ந்த விஷயங்கள் இருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். இன்றைக்கு டைரி நோட் பண்ணிங்க. ஒரு அற்புதமான தினம். ரிஷபராசி நண்பர்கள் இன்றைக்கு நீங்கள் கேட்காமே உங்களுக்கு பேக்கெட்டில் பணம் வரும். அது ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு இன்றைக்கி ஏதோ ஒரு தொகை உங்களுக்கு வந்து சேரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாமே அற்புதமாக இருக்குது. இறை வழிபாட்டை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். உங்களுக்கான தினம் இன்னைக்கு அற்புதமான தினம். மிதுனராசி நண்பர்கள் பொதுவாகவே கொஞ்சம் வேகம் இருக்கும் எப்பொழுதுமே எந்த வேலை செஞ்சாலும். ஆனால் இன்னைக்கு நீங்கள் உங்கள் பேச்சில் வேலையில் கவனமாகவும் வார்த்தையில் கரெக்டாக பேசுனீங்கன்னா உங்களுக்கான சாதகமான நாள் இன்னைக்கு. எல்லா நாளை விட இன்னைக்கு சனிக்கிழமை உங்கள் நாள் அப்படின்னு நீங்கள் டைரியிலே நோட் பண்ணிக்கலாம். ஒரு அற்புதமான தினம் உங்களுக்கான தினம். கடகராசி நண்பர்கள் போட்டி பொறாமை எல்லாம் உங்களெல்லாம் விட்டு போயிரும் பாருங்க. உங்கள் நண்பர்கள் எதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தும்சம் பண்ணிடுவீங்க. நண்பராக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நான் தான் லீடர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களோட செயல்பாடு இன்னைக்கு இருக்க போகுது பாருங்க. அதுதான். சிம்மராசி நண்பர்கள் 2-3 நாளாக போட்டி பொறாம பகைவரெல்லாம் அடித்து தும்சம் பண்ணிட்டு இன்னைக்கு பாருங்க, உங்களுக்கான புதிய வட்டம், ஒரு நட்பு வட்டம் இன்னைக்கு உருவாகுங்க. அது உங்களுக்கு சாதகமான வட்டமாக தான் இருக்க போதில்லை, எந்த மாற்ற கருத்தும் கிடையாது. தொழில் ரீதியாகவோ, வேலை ரீதியாகவோ, உத்தியோக ரீதியாகவோ, உறவு ரீதியாகவோ எல்லாமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சுமூகமான நாள், அற்புதமான தினம். நல்லா பாருங்க. நீங்களே எழுதி வச்சிங்க, கமெண்ட்ல பதிவு பண்ண போறீங்க. கன்னிராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமான சூழ்நிலையில் இருந்தால் கூட இன்றைக்கி ஒரு அற்புதமான தினம். உங்கள் டைரியில் நோட் பண்ணிக்கலாம், இல்லை கமெண்டில் நீங்கள் பதிவு பண்ணலாம். இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்னு தாராளமாக கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நான் சொல்கிறதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்குது அப்படின்னு. நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் வந்து உதவி செய்வான் பாருங்க நண்பன். அது மாதிரி இன்றைக்கி எல்லா நேரமும் உங்களுக்கு ஆதரவு அளித்து அன்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான தினம்தான் இன்றைக்கு கன்னிராசிக்கான தினம். துளாராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அவர்கள் நல்ல ஒரு பண்பாளர்களாகவே இருப்பாங்க எந்த நேரமுமே. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களை டென்ஷன் படுத்துகிற மாதிரி, கோவப்படுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் வந்து போகும். அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் அமைதியாக இருந்து பாருங்களேன். எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டிக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கான நாள் அற்புதமான தினம். விருச்சிக ராசி நண்பர்கள் இன்னைக்கு உங்களோட வேலையில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையை எந்த முடிவாக இருந்தாலும் எல்லாம் வல்ல அந்த இறைவன் விநாயகர் பெருமானை வேண்டிட்டு இன்னைக்கு ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு தினம் இன்னைக்கு. உண்மையாக சொல்கிறேன் பாருங்கள். ஏதாவது ஒரு கேஸ் இன்னைக்கு இருந்திருக்கலாம், ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல உங்களுக்கு ஏதாவது ஒரு இது வந்தால் கூட அது உங்களுக்கு சாதகமாகவே அமையும். அப்படி ஒரு தினம். தனுசு ராசி நண்பர்கள் எப்பொழுதுமே பொதுவாக அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உதவி செய்யறதுல அவங்களை அடிச்சுக்க ஆளே இருக்காது எப்போதுமே. நீங்கள் வேணால் பாருங்கள், உங்கள் நட்பு வட்டத்தில் உறவு வட்டத்தில் யாராவது தனுசு ராசி இருந்தாங்கன்னா கேட்காமே வந்து உதவி பண்ணுவாங்க. அது மாதிரி இன்னைக்கு யாராவது கேட்ட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்ற அற்புதமான தினம் இன்னைக்கு. நீங்களாக போய் வாலண்டியராக செய்வீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்காக செய்யக்கூடிய ஆட்கள் நிறையா பேர் இருக்காங்க. நீங்களே கேட்க மாட்டீங்க. அப்படி ஒரு உதவியை உங்களை தேடி வரப்போது பாருங்கள். எல்லா காரியம் வெற்றி தான். மகர ராசி நண்பர்கள் இன்னைக்கு சனிக்கிழமை காத்தால் எழுந்திலிருந்து இரவு தூங்குவதற்குள்ள ஒரு அற்புதமான ஒரு நல்ல பலனை இன்னைக்கு அடைவீங்க. அது உங்களோட வேலை சார்ந்த விஷயமா இருக்கலாம், தொழில் சார்ந்த விஷயமா இருக்கலாம், ஏதோ ஒரு டீல் முடிக்க போறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி இன்னைக்கு தோன்றலாம், இல்லை அந்த டீல் இன்னைக்கு முடியலாம். ஒரு அற்புதமான தினம், நீங்கள் பார்த்துக்குங்க. கும்பராசி நண்பர்கள் இன்னைக்கு காத்தால எழுந்ததுலேருந்தே நீங்கள் ஃபோன் காலை ஃபஸ்ட்டு ஒரு பாராட்டுலேருந்து ஆரம்பிக்கும் பாருங்க. உங்கள் ஃபஸ்ட்டு ஃபோன் கால் இன்னைக்கு ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு பாராட்டுலேருந்து ஆரம்பிக்கும். அப்படி ஒரு தினம். எந்த காரியம் எடுத்தாலும் இவரை மாதிரி செய்ய முடியாதுங்க அப்படின்னு எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. ஒரு அற்புதமான தினம்தான் உங்களுக்கான தினம். மீனராசி நண்பர்கள் இன்னைக்கு ஏதோ ஒரு ஜாக்பாட்டு பணம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. எழுதி வச்சுங்க. சூப்பரான தினம் இன்னைக்கு உங்களுக்கு. நீங்களே டைரியில் எழுதினா சரி, ஃபோனில் மெமரியில் எடுத்து வச்சாலும் சரி, எனக்கு கமெண்டில் பண்ணாலும் சரி, ஏதோ ஒரு தொகை உங்கள் கைக்கு இன்னைக்கு வந்து சேரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு உங்களுக்கான அற்புதமான தினம். நண்பர்கள், நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். ஜோதிடர்களுக்கு உங்களுடைய பேரான ஆதரவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஜிட்டலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால்தான் ஒரு ஜோதிடரை அவர் அங்கீகரிக்க முடியும். அவர் வயதான காலத்தில் அவர் வந்து இந்த நினைவுகளோடு அவர் பயணிக்க வேண்டும். ஏன்னா பல ஜோதிடர்கள் பார்த்திங்கன்னா இறுதி காலங்களில் பார்த்திங்கன்னா அவருக்கு நிறைய உடல் உபாதைகள் வரும். அதனால தான் நான் தட்சணை கொடுக்குற பற்றி ஒரு ஷார்ட் வீடியோவே நான் போட்டிருந்தேன். நீங்கள் யாராவது ஜோதிடர் பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச தட்சணை கொடுங்க. இப்போ நம்ம டிஜிட்டலில் யூடியூப்பில் வர்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் ஒரு ஜோதிட கலைஞராகட்டும், ஒரு நீரூற்றை பார்ப்பவராகட்டும், மனையடி சாஸ்திர இவர்கள்லாம் இயற்கையோட ஒன்றி போனவங்க. அதனால் அவர்களுக்கு விரைவில் உடல்நிலை பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் வரும்னு சொல்ல வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு தானே எங்களை போன்ற ஜோதிட கலைஞர்களுக்கு ஒரு ஆதரவு, ஒரு அங்கீகாரமாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு விரைவில் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை வந்து சந்திக்க போகிறேன். நன்றி, வணக்கம்.